இதை வச்சு என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன். அவ்வளோ பொருளுங்க. ஒன்று 200 பயன்பாடுங்க. ஒரு மூடிங்க, ரெண்டு மூடிங்க, என்னங்க செலவாயிரும்? சோப் பவுடர் என்ன காஸ்ட் வருது, இது என்ன காஸ்ட் வருது? கம்பெனி வாங்க வேண்டாம். நீங்கள் பயன்படுத்துகிற எல்லா கம்பெனியும் வெளிநாட்டு கம்பெனிங்க, illuminati கம்பெனிங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்மகிட்ட ஒரு தப்பான விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க, கிருமிகள் ஆபத்தானது, கிருமிகள் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தப்பாக சொல்லி கொடுத்துருக்காங்க. தயிர்னு என்னன்னு தெரியுமா? கோடிக்கணக்கான கிருமி வந்தால் தயிர். இப்போ சொல்லுங்க, தயிரில் கிருமி தானே இருக்குது. அந்த கிருமி சாப்பாடே இல்லாமல் உயிர் வாழ்கிற ஞான கிருமியாக மாறிடும். அந்த ஃபுட்டுக்கு பேர் தான் ப்ரோபயாட்டிக். கிருமி தத்துவங்க. என்ன கேட்டால் உலக பொருளாதாரமே பயோ என்சைமில் இருக்கிறது. அந்த பாட்டிலில் ஒரு பொருள் வந்துருச்சா, இதை வச்சு என்ன பண்ணலாம்னு சொல்கிறேன். அவ்வளோ பொருளுங்க. ஒன்று 200 பயன்பாடுங்க. ஒவ்வொன்றா சொல்கிறேன். துணி துவைக்கிற வாஷிங் மிஷினில் ஒரு முழு வாஷிங் மிஷினுக்கு ஒரு மூடி ஊற்றினா போதுங்க, ரெண்டு மூடி ஊற்றினா போதுங்க. ஆக்சுவலாக ஒரு மூடி ஊற்றினா போதும். நானே ஊற்றும் போது ரொம்ப கம்மியாக இருக்கேன்னு ரெண்டு மூடி ஊற்றுறேன், மனசு வர மாட்டேங்குது. நம்ம ஏற்கனவே அள்ளி அள்ளி பவுடர் போட்டு பழகிட்டோமா. ஒரு மூடிங்க, ரெண்டு மூடிங்க, என்னங்க செலவாயிரும்? சோப் பவுடர் என்ன காஸ்ட் வருது, இது என்ன காஸ்ட் வருது? போட்டு துவைச்சு பாருங்க, நல்லா இருக்குங்க. எந்த ஜீரோ கெமிக்கலுங்க. ஓகேங்களா? இப்போ வாஷிங் மிஷினில் யூஸ் பண்ணிக்கலாமா? பக்கெட்டில் துவைக்கிறதுக்கு ஒரு பக்கெட் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் ஒரு மூடி ஊற்றினா போதுங்க, அலசிடலாங்க. ஓகே, இந்த பையனுக்கு போடுதா? அப்போ அந்த பொருள் நீங்கள் வாங்குறது இல்லையா? தரையை சுத்தம் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணலாங்க. பக்கெட்டில் ஒரு மூடி ஊற்றி மாஃப் பண்ணலாங்க. இப்போ தரையை க்ளீன் பண்ணுறதுக்குன்னு ஒரு லிக்விட் வாங்க வேண்டாமா? பாத்ரூம் க்ளீன் பண்ணுறீங்களா? அதுக்கு இதே தான். கக்கூஸ் டாய்லெட் க்ளீன் பண்ணுறீங்களா? லெட்டின், அதுக்கு இதே தான். புரிஞ்சுங்களா? எல்லாமே ஒரே பொருளுங்க. பாத்திரம் கழுவு இருக்குங்க. ஒரு சின்ன பவுலில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா தொட்டு தொட்டு கழுவி பாருங்களேன், அழுக்கு, விடாப்பிடியான பிசுக்குகள் எல்லாம் சரியாகிடுச்சு. அப்போ அந்த கம்பெனி வாங்க வேண்டாம். நீங்கள் பயன்படுத்துகிற எல்லா கம்பெனியும் வெளிநாட்டு கம்பெனிங்க, illuminati கம்பெனிங்க. பாத்திரம் கழுவுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாங்க. அடுத்தது சமையல் அறை சுத்தம் செய்யறதுக்கு. அடுத்தது புகை போக்கி சுத்தம் செய்யறதுக்கு, சிம்னிலெல்லாம் அந்த சுத்தம் பண்ணுறதுக்கு. கார் கழுவு இருக்குங்க. இனிமேல் கார் வாஷ்னு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் காஸ்ட்லியாக இருக்குதுங்க. கார் வாஷ் பண்ணிக்கலாம். இருசக்கர வாகனம் பைக் வாஷ் பண்ணலாம். ஷாம்புங்க, இதில் ஷாம்பு தயாரிக்கலாம். அதுக்கெல்லாம் ஃபார்முலா சொல்லித் தரேங்க. நீங்கள் ஷாம்பா பயோ என்சைமே ஷாம்பு யூஸ் பண்ணலாங்க. பயோ என்சைம் கிருமி நாசினி.
இன்னொரு விஷயம் இப்போ சொல்றேங்க. பயம் என்ன தெரியுமா? கிருமி. 90 நாள் ப்ராசஸ் பண்ணி என்ன தெரியுமா கண்டுபிடிச்சிருக்கோம்? கிருமி இருக்கு டப்பால. உடனே பல பேர் என்னது கிருமியா அப்படின்னு நினைக்காதீங்க. நமக்கு ஒரு தப்பான விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. கிருமிகள் ஆபத்தானது, கிருமிகள் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு தப்பா சொல்லி கொடுத்துருக்காங்க. டிவியில விளம்பரம் வருது இல்லையா? இது கிருமிகளை 100% கிருமிகளை கையில் உள்ள கிருமிகளுக்கு வேற, காலையில் உள்ள கிருமிகளுக்கு வேற, பாத்ரூம் எல்லாம் கிருமியாமாங்க. கிருமி தான் இந்த ஊரையே நாசம் பண்றது கிருமி தானாமாங்க. அதுவும் அந்த அனிமேஷன்லாம் பண்ணி காட்டுவாங்க, அது பயங்கரமா இருக்கும். பார்க்கறக்கே பயங்கரமா இருக்குங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? கிருமிகள் நல்லது. கிருமியிலையும் நல்ல கிருமி கெட்ட கிருமி இருக்குங்க. தயிர் சாப்பிட்றோமா இல்லையா? பால் வாங்குறோம், அதை கொஞ்சம் ப்ராசஸ் பண்ணி இன்னும் தயிர் ஆகலைன்னு சொல்கிறோமா இல்லையா? தயிர்னு என்னன்னு தெரியுமா? கோடிக்கணக்கான கிருமி வந்தால் தயிர். இப்போ சொல்லுங்க, தயிரில் கிருமி தானே இருக்குது. இப்போ கிருமி தானே சாப்பிட்றோம், அப்போ கிருமி நல்லது தானே? பழைய சாப்பாடுங்க என்னங்க? கிருமிங்க. சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சிங்கன்னா, நான் டெய்லி சாப்பாடு இல்லாட்டி கூட குக்கரில் கொஞ்சம் வச்சு தண்ணி ஊற்றுறதுன்னு கொஞ்சமாக டெய்லி கொஞ்சமாவது சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வைப்பேங்க. நல்லா பிணைஞ்சு காலை எடுத்து நல்லா பிணைஞ்சு காலையில் முதல் குடிக்கிறது கொஞ்சமாக, ரொம்பலாம் இல்லை, ஒரு டம்ளர், சின்ன டம்ளரில் பழைய சாப்பாடு சாப்பிடுவாங்க. நல்ல கிருமிங்க. நமது உடம்பில் கிருமிகள் இல்லைங்கிறதாங்க வியாதியே. பழைய சாப்பாடு தாங்க கிருமி தத்துவம். அது நல்ல கிருமி உள்ள போய் கெட்ட கிருமியெல்லாம் கொள்ளுங்க. ப்ரோபயாட்டிக் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்பெல்லாம் ரொம்ப ஃபேமஸ். வெளிநாடுகள் எல்லாம் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல ப்ரோபயாட்டிக் ஃபுட்டுன்னு வச்சிருப்பாங்க. இந்தியன் ருபீஸ்க்கு 5000. அது வேற ஒண்ணுமே இல்லை, பழைய சாப்பாடு. ஆமாங்க, பழைய சாப்பாடு தத்துவம் தாங்க. ஒரு கான்செப்ட், ப்ரோபயாட்டிக் கான்செப்ட் இருக்குங்க. இப்போ பழைய சாப்பாடு இருக்கு இல்லைங்களா, அது ஏன் கெட்டு போகுது? இப்போ சரி, நைட்டு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுட்டீங்க, காலையில் நல்லா இருக்கா? அடுத்த நாள் மதியம் லேசாக ஸ்மெல் அடிக்குதா? அடுத்த நாள் நைட்டு ஸ்மெல் அடிக்குதா? ஏன் தெரியுமா? அதில் உள்ள கிருமிகள் செத்து போகிறது தான் ஸ்மெல். செத்து போகாம இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற பழைய சாப்பாட்டுல புதுசா சாப்பாடு வடிச்சிங்கல்ல, 2 ஸ்பூன் போடுங்க, அடுத்த நாள் வரைக்கும் கெட்டு போகாது. அந்த கிருமிக்கு சோறு போடணும், புதுசா கார்போஹைட்ரேட் கொடுக்கணும். டெய்லி அந்த பழைய சாப்பாட்டில் டெய்லி புதுசாக வடித்த சாப்பாட்டை ஒரு ஸ்பூன் ஒரு கரண்டி போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கெட்டே போகாதுங்க. அது ஒரு ப்ராசஸ் இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா அந்த கிருமி சாப்பாடே இல்லாம உயிர் வாழ்ற ஞான கிருமியா மாறிடும். அந்த ஃபுட்டுக்கு பேர் தான் ப்ரோபயாட்டிக்.
கிருமி தத்துவங்க. கார்போஹைட்ரேட்டு தாங்க ஈஸ்டாக மாறுது, ஈஸ்ட்டு தாங்க பயோ என்சைமாக மாறுது, அதுதாங்க வினிகராக மாறுது, அதுதாங்க ஒயினா. எல்லாம் ஒரே கான்செப்டுங்க. Bio enzyme, vinegar, wine, probiotic எல்லாம் கிருமி தத்துவங்க. நம்மளை ஏமாத்திட்டாங்கிறங்க. வினிகர் என்ன தெரியுங்களா? நல்லா கேளுங்க. வினிகருக்கு பயோ என்சைம்க்கு என்ன வித்தியாசம்னு பார்க்கலாங்க. பிளாஸ்டிக் பாட்டிலில் ஆப்பிள் தோலை போட்டு செஞ்சீங்கன்னா ஆப்பிள் பயோ என்சைம். கண்ணாடி பாட்டிலில் ஆப்பிளுடைய தோலை போடாம உள்ள இருக்கிற அந்த பல்பின்னு சொல்லுவாங்க இல்லையா, சதை, அதை போட்டீங்கன்னா வினிகர் எவ்வளோதாங்க. வினிகர் தயாரிக்கிறதுக்கு பிளாஸ்டிக் பாட்டில் பயன்படுத்தக்கூடாது, இவ்வளோதான். வினிகருங்கிறது உள்ள சாப்பிட்றதுக்காக, உள்ள சாப்பிட்றதுக்கு கண்ணாடி பாட்டில், உள்ள இருக்கிற சதை வெளியே பயன்படுத்துறதுக்கு தோல் பிளாஸ்டிக் பாட்டில், இவ்வளோதாங்க ரெண்டே வித்தியாசம். வினிகர்லாம் என்ன ரேட்டு தெரியுங்களா? ஒரு லிட்டரு சுமாராக சொல்லுங்களேன். வினிகர் நல்லா குவாலிட்டியாக வாங்கணும்னா ஒரு லிட்டரு என்ன ரேட்டு வருங்க சுமாராக? நம்ம வீட்டில் செஞ்சால் 20 ரூபா. ஒரே ஒரு ஆப்பிள் ஒரு லிட்டர் வருங்க. அரை ஆப்பிள் போட்டால் போதும் ஒரு லிட்டர் வருங்க. ஐயோ, நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கிறங்க. ஒன்று சொல்லட்டுங்களா? வினிகர்னு சொன்னா எல்லாத்துக்கும் என்னங்க ஞாபகத்துக்கு வருது? Apple cider vinegar. என்னைக்காவது கொய்யா சிடார் வினிகர்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? நகாப்பழம் வினிகர் ஏன் கேள்விப்பட்டேன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. ஆப்பிள் போட்டு செஞ்சா ஆப்பிள் வினிகர், கொய்யாப்பழம் போட்டு செஞ்சா கொய்யாப்பழம் வினிகர், வாழைப்பழம் போட்டு செஞ்சா வாழைப்பழம் வினிகருங்க. எல்லாம் ஒரே குவாலிட்டிங்க, ஸ்மெல்லு தான் வேற மாதிரி இருக்கும், எல்லாம் ஒரே தத்துவங்க. ஆனா உலகத்தில் இருக்கிற எல்லா கடையிலையும் ஏன் ஆப்பிள் சிடார் வினிகர் விற்கிதுன்னு கேட்டீங்கன்னா, யூரோப் நாடுகளுக்கு நீங்க போய் பாருங்க, பிரான்ஸ், ஜெர்மனிங்கெல்லாம் போய் பாருங்க, எல்லார் வீட்லயும் ஆப்பிள் மரம் இருக்கும். ஆப்பிள் கீழே 50 கிடக்குங்க. நடந்து போகும்போது பார்த்தா வெறும் ஆப்பிளாக இருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்லாங்க. யாருக்கு என்ன கொட்டி கிடக்குதுங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வீணா போற ஆப்பிள் எல்லாம் ஒரு வேல்யூ ஆடட் மணியா பண்றதுக்காக உலகம் முழுவதும் ஆப்பிள் சிடார் வினிகர் விற்கப்பட்டிருக்கிறது.
healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.